வாழ்க்கையில் சுமார் காத்து மனுஷன் எவராது இப்பொழுது உங்களை பகைத்து சீண்டுகிற பொழுது தீண்டுகிற பொழுது உங்களுடைய குணலட்சணங்கள் எப்படி இருக்கிறது நல்ல அருமையாக போயிட்டுருக்கு வாழ்க்கை நல்ல இல்லால் நல்ல மனைவி நல்ல சுவையான சமையல் பிள்ளைகள் சமாதானமான பாதை என்ன ரசிக்கப்பட்டு பதினஞ்சு வருஷம் ஆச்சு இருபது வருஷம் ஆச்சு நல்ல தலைமைத்துவம் நல்ல சாப்பாடு நல்ல திரு எல்லாமே உங்களுக்கு சுகஜீவியம் போய் கொண்டிருக்குது யோபின் முன்னிலைமை போல இருக்குது இப்போ சர்ன்னு ஒருத்தன் வரான் எப்படி இருக்கும் அதுதான் கத்த சொல்றாரு உலகம் நான் பகைக்கணும் நீ வளர்ச்சி ஒரு புற நல்ல நான் பகைக்கணும் அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா வளர்ந்து ஊழியக்காரங்களை பார்த்திங்கலாம் யூடியூப்ல டார் டாராக கேட்கிறான் பார்த்தீங்களா அது விமர்சனத்தெல்லாம் அவங்களும் கண்டுக்க மாட்றாங்க பார்த்தீங்களா தட்ஸ் மெச்சூரிட்டி எதையாவது போட்டு போயா எனக்கு அடுத்த அடுத்து வேலை இருக்குது இதுக்கு பின்னாடி எல்லாம் ஆன்சர் பண்ணுறதுக்கு வேலை இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்கும் உண்மை உலகம் உன்னை பகைக்கிறதுக்கு உலக பகை ஒரு அது ஒரு நம்மளுக்கு ஒரு சொத்து அது அவிக்குருடைய சுதந்திரத்தில் ஒன்று வீடு வாசல் மனைவி மக்கள் மாதிரி ஒருத்தன் கழுவி கழி ஊற்றி அவன் அப்படியே இருப்பான் நான் சும்மா இருக்கணுமான்னா உங்கள் இஷ்டம் நான் விட்டுறேன் ஐ எம் நாட் ஃபார் யூ யூ ஆர் நாட் ஃபார் எஸ் நம்ம கருத்துருக்கு இல்லை நம்ம நம்மளுடைய வளர்ச்சி தான் நமக்கு பெருசாக இருக்குது தேவனை மறக்கிறவர்களே இதை சிந்தித்து பாருங்கள் வளர்ந்தவருக்கு தேவனை மறந்து மறந்துடுறாங்க ஏன் மறந்துடுறாங்க இந்த பகைமையை நீங்கள் சொத்தாக வைக்கணும் நாலு வீடு நாலு இடத்துல நாலு பிள்ளைகளுக்கு நாலு வீடு ரெண்டு பிள்ளைகளுக்கு ரெண்டு வீடு செய்ங்க சொல்ல ஆனால் கத்தருடைய வழியில் நான் வரேன் என்ன பகைக்கிறாங்க அநியாயமாக குற்றம் சொல்கிறாங்க அது அது உங்கள் மனசாட்சி சொல்லணும் என்ன பகைக்கிறாங்க சொந்த வீட்டார் என்னை பகைக்கிறாங்க சத்திய திருமந்தம் பகைக்கிறாங்க சத்திய திருமந்தம் சத்ருவா என்ன படிக்கிறேன் என்னை உலகம் பகைக்கிறது இல்லை உலகம் வரவே இருக்கிற நேரத்தில் இருக்கிறீங்க நீங்கள் ஒத்து போகிறீங்க ஒத்து போகிறதா இல்லையா மாம்சம் குடும்பத்துலேருந்து ஒத்து போகிறது அட்ஜஸ்ட் பண்ணி போனோங்க வாழ்க்கை எப்படி தான் இருக்கும் சம்மந்தி வீடு இது நம்மளே முதல்ல அந்த மாதிரி ஒரு அடையாளத்தில் இருந்தால் சம்மந்தி வீடுன்னு நமக்கு ஏற்ற மாதிரி வரும் நம்ம எட்டோனி உள்ள ஃப்ளெக்சிபிளாக இருந்தோம்னா அப்புறம் சாரை வைக்கிறோம்னா உள்ளே வந்துடுவான் எதுக்கு சொல்கிறா துன்மார்க்கெல்லாம் எல்லாம் உள்ளே வந்துடுவான் அவன் பெரிய லெவலில் அது பிஸ்னஸ் பண்ணுவான் பெரிய விதத்தில் நியாயப்படுத்துவான் இங்கே தானே சாரன் வந்து பேண்டு பிஸ்னஸ்ஸு வெளிநாட்டுலலாம் வைன் பிஸ்னஸ்ஸும் ஒரு மிகப்பெரிய பாப்புலாரிட்டி இருக்குது அதில் நிறைய ஊழியக்காரங்கெல்லாம் ஏசுத் ராட்சராசம் குடிச்சாருன்னு சொல்லிட்டு அதில் அவங்க பாட்டராகவும் இருக்கிறாங்க ஷேர் ஹோல்டராகவும் இருப்பாங்க இது எங்கேயோ கொண்டு போய் விட்ருவோம் அவங்கள வளர்ச்சின்னு போனீங்கன்னா அவ்வளோதான் அப்போ நிந்தே பாடுகள் அவமானம் எல்லாம் அது அது சாப்டர் வேறு அது முடிஞ்ச முடிஞ்ச ஒரு பாட புஸ்தகமாகிடும் வாழ்க்கை ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் நான் உன்னை எங்கே பார்த்தேன் உன்னை எப்படி நான் சந்தித்தேன் உன்னை எந்த நிலையிலேருந்து உன்னை நான் தூக்கினேன் அதை நீ மறந்து போன